வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் டு திருப்பூர் செல்லும் சாலையில் அமைந்துள்ள கொடுவாயாகும். இது ஒரு மிகச்சிறிய டவுன் ஆகும். நீங்கள் தாராபுரத்துலேருந்து வரும்போது தாராபுரத்துக்கு அடுத்து பெரிய டவுன் என்றால் இந்த கொடுவாய் தான். கொடுவாய்க்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அவினாசி வளையம். அவினாசி வளையத்துக்கு அடுத்து கோவில்வழி திருப்பூர். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கொடுவாய். தாராபுரம் டு திருப்பூர் செல்லும் சாலையில் அமைந்துள்ளது. கொடுவாய் திருப்பூர் மாவட்டம். திருப்பூர் டு தாராபுரம் செல்லும், திருப்பூர் டு மதுரை செல்லும் சாலையில் இந்த கொடுவாய் அமைந்துள்ளது. ஒரு மிகச்சிறிய டவுன் ஆகும் கொடுவாய். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திருப்பூர் மாவட்டம் கொடுவாய். கொடுவாய் திருப்பூர் மாவட்டம்.